கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஆதியாகமம் 26:14.
அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு.
ஈசாக்க குறிச்சு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஈசாக்குக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவர் பெயரில் பொறாமை கொண்டு. இது நாம யாரை பார்த்தும் படுற பொறாமையையும் மாற்றப்பட வேண்டிய ஒரு இடம்தான். நம்ம கிட்ட இருக்கிறத பார்த்து மற்றவர்களுக்கு வருகின்ற பொறாமையை கண்டும் நாம பயப்படவோ வருத்தப்படவோ கலங்கவோ தேவையில்லை. ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு இந்த இடம். தேவன் ஒவ்வொருவருக்காகவும் வைத்திருக்கிற திட்டம் நன்மையான திட்டம்தான். இந்த பெலிஸ்தர்கள் அவர் மீது பொறாமைப்பட்டதினால் ஈசாக்குடைய ஆசிர்வாதம் எந்த இடத்துலையும் குறைஞ்சு போகல. அவருடைய ஆசிர்வாதத்தை எந்த இடத்துலையும் அது தடுக்கவும் இல்லை. அநேக எதிரிகள் அவருக்கு. ஆபிரகாம் அவருடைய தகப்பன் வெட்டின துறவு கிணறு, அந்த காலத்துல கிணறு தான் அவங்களுக்கு பெரிய சொத்து. ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களோட தொழிலே ஆட்டு மந்தை மாட்டு மந்தை தான், அதுதான் அவர்களுடைய சொத்து. அவங்களுடைய மிருக ஜீவன்களுக்கு தண்ணீர் வேண்டும், அது இல்லாம மிருக ஜீவன்கள் உயிர் வாழ முடியாது. இந்த ஆபிரகாம் உலக சட்டத்தின்படி தகப்பனுடைய சொத்து பிள்ளைக்கு தான். ஆபிரகாம் வெட்டுன்னு அந்த துறவு தான் ஈசாக்கு. அதை பயன்படுத்தும் போது பெலிஸ்தர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு துறவையும் மண்ணை போட்டு மூடிக்கிட்டே இருப்பாங்க. ஈசாக்கு சண்டை போடுறதா இருந்தா சண்டை போடலாம், இது நியாயப்படி என்னோட சொத்து, என் தகப்பனுடைய சம்பாத்தியம், அவருடைய சுதந்திரம், இதுல நீ எப்படி மண்ணை போட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லை. ஒரு இடத்துல மண்ணை போட்டு மூடுனாங்கன்னா அடுத்த இடத்துல போய் வெட்ட ஆரம்பிச்சிருவாரு. அங்கேயும் வந்து மண்ணை போட்டு மூடுவாங்க, இன்னொரு இடத்துக்கு போயிடுவாரு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேரை விட்டுட்டு போயிடுவாரு. கடைசியா அவர் வெட்டுற ஒரு இடத்துல தண்ணி வருது. இங்க துறவை மண்ணை போட்டு அவங்களால மூட முடிஞ்சுது. அவர் வெட்டின இடத்துல தண்ணி வராம அவர்களால் தடுக்க முடிந்ததா? ஏன்னா அது தேவனுடைய வல்லமை. மற்றவர்கள் கொள்ளுகின்ற பொறாமை உங்க ஆசிர்வாதத்தை தடுக்க முடியாது.
இந்த நிச்சயத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்களோட எதிரி மனிதர்களா நீங்க பார்க்க மாட்டீங்க. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போர் இல்லை. நமக்கு இந்த உலகத்துல ஒரே ஒரு எதிராளி தான் பிசாசானவன். அவனோடு மாத்திரமே நமக்கு போர். அவனை எதிர்க்கக்கூடிய ஆயுதங்கள்ல வல்லமையான ஆயுதம் என்ன அப்படின்னா தேவ அன்பு தான். அவருடைய நாமம், அவருடைய வார்த்தை தேவ அன்பு. இதை நீங்க கையில எடுத்தீங்க அப்படின்னா எந்த ரூபத்துல அவன் வந்தாலும் உங்களால எளிதாக தேவ வல்லமையில் அவனை மேற்கொள்ள முடியும். எத்தனை பேர் பொறாமை கொண்டு உங்களுக்கு எத்தனை தொந்தரவு கொடுத்தாலும் சரி, எத்தனை முட்டுக்கட்டை போட்டாலும் சரி, உங்க ஆசீர்வாதத்துக்கு தடையாக வந்தாலும் சரி, அவர்கள் கொடுக்கின்ற தடைகள் உங்க ஆசீர்வாதத்தை தடுக்க முடியாது. தேவன் உங்கள் வாழ்வில் செயல்படுவதை தடுக்க முடியாது. அதை நீங்களே தடுத்து கொண்டால்தான் உண்டு. அதை நீங்க தனிப்பட்ட விரோதமாக மனிதர்களை எதிரியாக நினைத்து நீங்க அவங்க மேல கோபம், வைராக்கியம், பொறாமையை நீங்க வைத்திருக்கும் பொழுதுதான் அது தேவனுடைய வல்லமைய அங்க தடுக்கும். இங்க ஈசாக்கு மாத்திரம் இல்ல, அடுத்து அங்க ராகேல், ஆதியாகமம் 30:1 வாசிக்கலாம். ஆதியாகமம் 30:1.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள்.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு. எப்ப பொறாமை வருது? தன்னிடம் இல்லாத ஒன்று இன்னொருவிடத்தில் இருக்கிறதை பார்க்கும் பொழுது வருது. ஆனா நம்மை போஷிக்கிறவர், நமக்கு படி அளக்கிறவர், நமக்கு ஆசிர்வாதம் வெளியிலிருந்து இல்ல, நம்மை படைத்தவரிடமிருந்து வருகிறது. அவர் நமக்கு எதையும் அவர் மறைக்கவில்லை, எதையும் அவர் தடுக்கவில்லை. பிள்ளை பெறச் செய்கிறவர் கர்ப்பத்தை தடுக்கிறது இல்லை. அந்த ஆசிர்வாதத்தினால அவர் ஆசிர்வதித்திருக்கிறார். இது பிள்ளை காரியம் மாத்திரம் இல்ல. இந்த இடத்துல நீங்க எந்த பொருளா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், என்ன காரியமோ நம்ம கிட்ட இல்லாத ஒன்று இன்னொருவரிடம் இருக்கும் பொழுது எனக்கு அது இல்லையே அப்படிங்கிற எண்ணம் இருக்குமானால் அதை பெற்றுக்கொள்ற வழி பொறாமை கொள்ளுவது அல்ல, அதனால அவங்க மேல எரிச்சல் கொள்ளுவது அல்ல. மாறாக என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர், எனக்கு ஆசிர்வாதத்தை கொடுக்கிறவர், எனக்கு நன்மையை வைத்திருக்கிறவர் என் தேவன். அவர் என்னை ஆசிர்வதித்திருக்கிறார், எந்த சூழ்நிலையும் என்னை மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அவரை நம்ம சார்ந்து கொள்ளும் போது எதிரில் இருக்கிற கூட இருக்கிறவர்களை நாம ஆசிர்வதிக்கும் பொழுது அந்த ஆசிர்வாதம் நம்மிடத்துல பெருக ஆரம்பிக்கும். அந்த தேவ அன்புல நம்ம அறிந்து அதை விசுவாசிச்சு அதை நம்ம மேற்கொள்ள மேற்கொள்ளதான் இந்த இடங்கள் மாற ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.